Good morning. Good morning. இன்னைக்கு வந்து நானே குட் மார்னிங் சொல்லி நானே குட் மார்னிங் சொல்லிக்கிறேன். யாருமே எனக்கு குட் மார்னிங் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
Good morning.
Good மார்னிங்டா அம்முக்குட்டி, குட் மார்னிங் சொல்லுங்க. அம்முக்குட்டி காலையிலேயே எந்திரிச்சு சொல்லிடுவாங்க. இன்னைக்கு வந்து புவனாக்கு எக்ஸாமுங்கிறனால ரொம்ப பதட்டமாக ரெடி ஆயிட்டு இருக்கிறா. பயப்படக்கூடாது. எதுக்கு புவனா பயப்படுற? இன்னைக்கு என்ன எக்ஸாமு?
தமிழ்,
தமிழ். நாளைக்கு என்ன எக்ஸாம்?
இங்கிலீஷ்.
இங்கிலீஷ். சரி, எப்படி அவள் நல்லபடியாக தான் எழுதுவா, எனக்கு நம்பிக்கை இருக்குது. டென்ஷன் இல்லாமல் எழுது, சரியா?
ம்
ம் கோயிலுக்கு போகணுன்னு சொல்லிகிட்டே இருந்தா இப்போ ரெடி ஆகி விட்டுட்டு கோயில். எத்தனை மணிக்கு எந்திரிச்சு படித்த? எத்தனை மணிக்கு எந்திரிச்ச?
நாலரைக்குமா.
நாலரைக்கு எந்திரிச்சேன்னு சொல்கிறா. ஆனால் நான் நம்பவே மாட்டேன். ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருப்பான்.
நாலரைக்கு எழுந்திரிச்சிட்டு அஞ்சரைக்கு தான் அஞ்சு மணிக்கு தான் படித்தேன் நான்.
ஆ, கரெக்டாக சொல்லிட்டேன், கரெக்டாக சொல்லிட்டேன். ஏடி சரி சரி சரி. அம்மு வேற தூங்கவே மாட்டேங்கிறா. அம்முவோட டியூட்டி காலையில் அஞ்சு மணிலேருந்தே இருக்கும். இப்போ வந்து மடியில் உட்காந்துருக்கிறா. தூக்கம் வர மாதிரி இருக்குது. போனாவை ரெடியாக்கி ஸ்கூலு கோயிலுக்கு அனுப்பிட்டு அவளை தொட்டில் போட்டு தூங்க வச்சிடலாம்.
எனக்கு எந்த எக்ஸாம் ஒண்ணுமே படிக்கல. நான் தான் ஒண்ணுமே படிக்கிறேன். எனக்கு தான் எனக்கு எக்ஸாம்.
பூனா வந்து கிளம்பிட்டா. பூனா நல்லா எக்ஸாம் எழுதிட்டா.
அம்மா
வா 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 போகலாம். எல்லாரும் ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்க. பூனா வந்து அவசர அவசரமாக கோயிலுக்கு போயிட்டு வந்து கிளம்பிட்டா. அச்சுவும் வந்து வேன் சீக்கிரம் பக்கத்தில் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரம் கிளம்பிட்டா. நம்ம ராகேஷ் மட்டும்தான். இதே ஹிந்தி படிச்சியடா இன்னைக்கு?
ஆ அடிச்சிட்டாமா சரியா இருந்தா போலமா.
ஏய் தைலம் போட்டுடுறா.
ஐயோ தலைவன் போட்டா எனக்கு தூக்கு தூக்கமா வரும்.
ம் தைலம் போட்டால் தூக்கு தூக்கமாக வருமாம்மா. தைலத்தை போட்டு இன்னைக்கு தூக்கத்தை போட்டுடலாமா?
இன்னைக்கு லீவ் போட்டுடலாமா?
ம் உன் மண்டையை போட்டுடலாம் என்னடா. சரி வா, டைம் ஆயிடுச்சு, போகலாம். டாட்டா அம்மா சொல்லிட்டு வாடா.
மா டாட்டா டாட்டா டாட்டா. ஏன் மதிக்கவே மாட்டேங்கிறாங்க.
ஏய், நாளைக்கு என்ன எக்ஸாமு?
நாளைக்கு மேக்ஸ்.
மேக்ஸா? இன்னைக்கு அப்புறம் என்ன?
இன்னைக்கு அபாக்கஸ்.
போய் பையா சொல்ற. வாமா வா ஆத்தா, உன்னை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். எப்படி எழுதுன?
நல்லா எழுதணுமா, ஈஸியாக இருந்தது.
நல்லா எழுதுனியா? ஈஸியாக இருந்துச்சா?
ஈஸியாக
படிச்சதெல்லாம் வந்துருச்சா?
எனக்கு மட்டும் ஏன் கஷ்டமா இருந்துச்சு?
ஈஸியாக இருந்ததுமா.
இரு, ஏன் எத்தனை மார்க் வரும்? கொஸ்டின் பேப்பர் தான்.
நூற்றம்பது மார்க் வரும்.
அம்குட்டி, நீ நம்புறியாடா?
மா மா
நம்புறியா? நீ நம்புவ, நீ நம்புவ, நான் நம்ப மாட்டேன்.
மா
ஆ ஏ அவ கை தட்டுறா, நீ நூற்றம்பது மார்க் வாங்கிட்டேன்னு.
அம்மா அம்மா பீஸ் கட்டலன்னு வெளியே நிறுத்த வச்சுட்டாங்கம்மா. முக்கால் மணி நேரம் வெளியே தான் நின்றுட்டு இருந்தோம்.
நான் நேற்றே மேம்கிட்ட பேசியிருந்தேனே.
அவங்க வந்து சொல்லிட்டு வான்னு சொன்னாங்களா, அவங்க எல்லாரும் நின்று இருந்தாங்க.
ம்
அவங்க ஹெச்எம் யாருக்கும் சொல்லலை, இன்னொருத்தவங்க தான் சொன்னாங்க வந்து.
ம்
அதுக்கப்புறம் அரை மணி நேரம் நின்னோம். அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் போங்க, இருபதாம் தேதிக்குள்ளே கட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் சரி,
மா எனக்கும் ஃபீஸ் கட்ட சொன்னாங்க.
ரெண்டு பேர்த்துக்கு நாளைக்கு ஸ்கூலுக்கே வர்றேன், சரியா?
சரிம்மா, ஓகே.
சூப்பர்மா வந்து ஆஃப் டேல கூட்டிட்டு போயிடாத.
ம் ம் ஆ ம்
ஈஸியாக இருந்த ஒரே ஒரு ஒன் மார்க் தப்பு.
ம் எது?
அது
ஸ்கூலுக்கு வா.
வரேன்.
அது அது என்னது, ஒன்பதாவது ஒன்பதாவது அப்துல் ரஹ்மானின், அது மட்டும் தப்பு.
One
அப்படியா?
மற்றபடி பதினாலு ஒன் மார்க்குமே பதிமூணு ஒன் மார்க்குமே கரெக்டு.
ஆ
five nine
அதுக்கப்புறம் டூ மார்க் த்ரீ மார்க்லாம் ஈஸியாக இருந்தது.
ம் ம் ம்
ஜஸ்ட் செவன் மார்க்கு ஈஸியாக இருந்தது.
தொண்ணூறுக்கு எத்தனை மார்க் வரும்?
தொண்ணூறுக்கு மிஸ்ஸு போட்டால் தொண்ணூறே வரும்.
ஏய், ஒரு தப்புன்னு சொல்லிட்டு மறுபடியும் தொண்ணூறு வருமா?
thirty
மிஸ்ஸு போடுறது கரெக்டாக எண்பது மேலே வரும்.
உங்க தமிழம்மா ஆனா நல்ல தமிழம்மா, நல்லா அழகா பேசுவாங்க. சொல்லு.
எண்பது மார்க் போடுவாங்க, எண்பது மார்க் வரும். நான் எல்லாமே நல்லா எழுதிக்கிறோம் அம்மா, எல்லாமே ஒரு ஒரு பக்கம் அப்படியே எழுதிக்கிறோம். எனக்கே ஒரே சந்தோஷமா இருக்குதுமா.
ஆனா எண்பது தான் வருங்கிற
தொண்ணூறுக்கு எண்பது தான் வரும்.
எப்படி? அட்லீஸ்ட் ஒரு எழு எண்பத்தி ஒம்பது, எண்பத்தி ஆறு, எண்பத்தி அஞ்சு கூட வரலாமே.
அம்மா நம்மளோட கணிப்பு கணிக்க முடியாதும்மா. உனக்கு எண்பதுக்கு மேலே வந்தால் ஓகே தானே?
எண்பத்தஞ்சுக்கு மேலே வந்தா ஓகே புடி. சரி, நாளைக்கு என்ன பரீட்சை?
இங்கிலீஷ்
நாளைக்கு எனக்கு
சரி, நீ போய் படி.
இங்கிலீஷ்
ஆ
எக்ஸாமே முடிய போகுதுமா.
நாளைக்கு என்ன உனக்கு?
கம்ப்யூட்டரு.
சரி, கம்ப்யூட்டர் இன்னைக்கு உன்னை வெளுத்தரலாம். ஹிந்தி எப்படி எழுதுன?
கையில் நான் நல்லா தான் எழுதுனேன்.
எத்தனை மார்க் வரும்?
ஐம்பது மார்க் தானே?
சரி, இருபத்தஞ்சு
அறுபதுக்கு ராகேஷ் ஐம்பது மார்க் எடுத்துருவான்.
நீ எப்படி எழுதுன?
இருபத்தஞ்சு
ஏன் மேக்ஸ் கஷ்டம்?
plus one to plus twelve தெரியல.
Plus one to plus two தெரியலையா? ம் சரி, பார்த்துக்கலாம்.
அதுல அதுல ஒன்பது Boys go to the home and put it.
One boy அப்புறம் one girl is going to home போட்டிருந்தாமா. ஆனா this girl is coming.
சரி வந்து பார்க்கலாம் எப்படின்னு தெரியல. நாளைக்கு அபாகஸ் தானே?
இல்ல மேக்ஸ்
சரி நீ டியூஷனுக்கு கிளம்பு. டேய் நீ கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்து, நீ இங்கிலீஷ் எடுத்து வச்சு படி, சரியா?
முடியாது.
சரி.
நீங்கள் எல்லாம் கை கால் மூஞ்சி கழுவிட்டு வாங்க, உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருக்கிறேன்.
அப்ப
சீமாரை கீழே போடு. என்ன சர்ப்ரைஸ்னா சக்கரவள்ளி கிழங்கு. மரவள்ளி கிழங்கு வந்து நேற்று முந்தா நேற்று தான் நான் சாப்பிட்டோம். அதான் இன்னைக்கு சக்கரவள்ளி கிழங்கு. உண்மையிலேயே இது வந்து டேஸ்ட்டாக இருக்கும். சக்கரவள்ளி கிழங்குல உப்பு போட்டு சாப்பிட்ற அறிவாளி.
It's me.
ம்
இந்தாக்கா.
அடிக்கடி சக்கரவள்ளி கிழங்கெல்லாம் கொடுக்க சொல்லி டாக்டர் சொல்லியிருக்காங்க.
எங்களுக்காமா?
உங்களுக்கு இல்லை, அம்மு செல்லத்துக்கு.
ஐயோ சாரிம்மா.
ம் சரியா?
ஓகே
அதனால் கொஞ்சம் கொஞ்சம் சக்கரவள்ளி கிழங்கெல்லாம் கொடுக்கணும். மேடம் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. ம் சாப்பிட்றாங்க சாப்பிட்றாங்க.
உப்பு போட்டாதான் சூப்பராகவே இருக்கு.
கொடுங்க எனக்கு.
இந்தா எடுத்துக்கோ,
இந்தா
புதுசாக எடுத்து கொடுத்துரு. ம் ஹாப்பி
மாட்டேன்.
சிரி. ம் ஓகே. அப்படிதான் லூஸ் மென்டல். சீக்கிரம் சாப்பிட்டு போய் படிக்கலாம். நீ சாப்பிட்டு சீக்கிரம் டியூஷன் கிளம்பு.
படிச்சுதான்
நீ சாப்பிட்டு என் முன்னாடி படி.
அம்மா
நீ சாப்பிட்டு போய் தூங்கு.
சாப்பிட்டேன்.
அம்மா
யாரு? நாங்களாமாவா?
நானாமா?
அம்மு அம்மு மட்டும். ரெண்டு நாளைக்கு முன்னாடி வாங்கின சீத்தாப்பழம் வந்து நல்லா பழுத்துருச்சு. இனி இதை ஓப்பன் பண்ணி சாப்பிட்றலாம்.
சாப்பிட்றலாம்.
பெரிய சீத்தாப்பழம். நல்லா பழுத்துருச்சு. ஆ
சீதாப்பழம் சீதாப்பழம்.
ஆ சாரெல்லாம் கீழே போகுது.
என் வாயிலே சுத்துறேன் நான்.
ம் வா, இதை சாப்பிட்டு பார்க்கலாம்.
சீதாப்பழம் ஓப்பன் ஆயிடுச்சா? ஃபர்ஸ்ட் பீஸ்
தள்ளுங்க, நானும் பார்க்கணும்.
செம்ம சூப்பராக இருக்கு. டேஸ்ட் இருக்காதோன்னு நினச்சேன், டேஸ்ட்டாக இருக்கு. ரொம்ப நாள் ஆச்சு மாவாட்டி. சரி இன்னைக்கு மாவாட்டலாம் அப்படின்னு சொல்லி தான் மாவாட்டிகிட்டு இருக்கேன். இல்லைன்னா எங்கள் அம்மா தான் மாவாட்டுவாங்க. சரி நம்ம அம்மாவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வேலைகளெல்லாம் அப்படியே செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு மாவாட்டிகிட்டு இருக்கிறேன். என்னடா சத்தமாக கேட்க மாட்டேங்குது?
படிச்சுட்டு இருக்கிறான்.
சத்தமாக படி, என் காது கேட்கும் உனக்கு கிரைண்டர் சவுண்டை விட.
வா வா, மிஸ்ஸுக்கு வீடியோ எடுத்து அனுப்பிச்சுட்ருவேன் பார்த்துக்கோ. சரி, இனி மாவாட்டி அம்மா தூங்குறான். ஒரு இருபது நிமிஷத்தில் மாவாட்டி எடுத்துட்டேன்னா அம்மா அதுக்குள்ளே எந்திரிச்சுக்குவா, போய் தூங்குறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
மா, நான் போய் சாப்பிட்றேன்.
இன்னைக்கு பொழுது எப்படியோ முடிஞ்சுது. புவனா நல்லபடியாக எக்ஸாம் எழுதுனா அதுவே ரொம்ப சந்தோஷம். பாரா அச்சுக்குட்டி வீடெல்லாம் கூட்டுறாங்க. கூட்டு கூட்டு பொட்டை பிள்ளைன்னா எல்லா வேலையும் செஞ்சு பழகணும். கூட்டு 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 கூட்டு.
என்ன பையன்னா எந்த வேலையும் செய்ய வேண்டாம்ல.
பையன்னா அதுக்கு மேலே வேலை செய்யணுன்ற ராகேஷா. சரியா?
மா, நான் போய் சாப்பிட்றேன்.
சாப்பிட்றியா? சரி போ, போய் சாப்பிடு. சரியா?
சரி.
இன்னைக்கு பொழுது எப்படியோ முடிஞ்சுது. நாளைக்கு அவள் இங்கிலீஷ் எக்ஸாமுக்கு உட்காந்து படிச்சுட்டே இருக்கிறா. எப்படி எழுதுனா அப்படிங்கிறத பார்க்கலாம்.
நாளைக்கு எனக்கு கம்ப்யூட்டர் எக்ஸாம், லாஸ்ட் எக்ஸாம், எனக்கு ஒரு சந்தோஷம் வரும்.
இவனுக்கு நாளையோட நாளையோட நம்ம கை இது வலது கை வந்து வந்துடும், அதனால் பிரச்சனை இல்லை.
அண்ணா, உனக்கு எத்தனை நாள் லீவுடா?
ம் சரி, tata, bye, good
ராக்கெட்டா?
Bye, good night.
night.